ஒரு முறை பஞ்சபாண்டவர்களின் வனவாசத்தின் போது கிருஷ்ணர் அவர்களை சந்திக்க வந்தார். அன்று திரௌபதி பீமனுடன் சேர்ந்து வாழத் துவங்கும் நாளாக அமைந்தது. பீமனுக்கு சந்தேகம் வந்தது. திரௌபதி எப்படி எல்லோரையும் கணவனாக ஏற்றுக்கொண்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாள்? கிருஷ்ணன் முன்னால் பீமன் முகம் சுருங்கி கிடந்தது. கிருஷ்ணர் பீமனின் சந்தேகத்தை யூகித்து கொண்டார். திரௌபதியை கண்களால் பார்த்து சிரித்தார். திரௌபதியும் கிருஷ்ணரை பார்த்து சிரித்தாள். பீமனுக்கு கோபம் வந்தது. தனிமையில் கிருஷ்ணரை சந்தித்து, கிருஷ்ணா, உனக்கே இது நியாயமா? இவ்வளவு நாள் எனக்கு அந்நியாக இருந்தவள், எனக்கு தாய் ஸ்தானத்தில் இருந்தவள், இன்று முதல் ஒரு வருடத்திற்கு எனக்கு மனைவி என்றால் என்னால் எப்படி ஏற்க முடியும்? நீயும் சிரிக்கிறாய், திரௌபதியும் சிரிக்கிறாளே என்று கேட்டான். கிருஷ்ணர் சொன்னார், பீமா, நடப்பவை எல்லாம் உன்னை கேட்டு நடக்கவில்லை. ஏற்கனவே இது இவ்வாறு நடக்கும் என்று எழுதப்பட்டவைதான் நடக்கிறது. இதில் நீ வருத்தப்படுவதற்கு ஒரு காரணமும் இல்லை. உன் ஆறுதலுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கேள். வருடத்திற்கு ஒரு முறை திரௌபதி நள்ளிரவில் தனியாக வெளியில் செல்வாள். பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டார். ஆம், பார்த்திருக்கிறேன். ஒரு வருடம் முடிந்ததும் ஒவ்வொரு நள்ளிரவிலும் வெளியே சென்றுவிட்டு பின் காலை உதயத்தில் திரும்பி வருவாள் என பீமன் சொன்னான். அப்போது திரௌபதி எப்படி இருப்பாள் என்று கிருஷ்ணர் கேட்டார். பீமனோ, புடம் போட்ட புது பொன்னைப் போல் ஜொலிப்பாள். அவள் முகத்தின் தேஜஸ் சுடர் ஒளிவிட்டு பிரகாசிக்கும் என்றான். பீமா, இன்று இரவு அம்மாதிரி திரௌபதி வெளியே போகும்போது நீயும் உடன் போய் பார் என்றார் கிருஷ்ணர். அன்றிரவில் நள்ளிரவின் போது திரௌபதி வெளியே போக பீமனும் கிருஷ்ணனும் அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். அவர்கள் இருவரும் மறைந்திருந்து பார்க்கும் வேளையில் தீ மூட்டிய திரௌபதி தானும் அந்த தீயில் விழுகிறாள். மனம் பதைத்த பீமன் அவளை காப்பாற்ற ஓட முயற்சிக்க தடுத்து, அங்கே பார் என்றார் கிருஷ்ணர்.
பீமன் கண்களுக்கு தீக்குள் திரௌபதி சாட்சாத் அகிலாண்டேஸ்வரி, சர்வ உலகத்தையும் காத்து அருளும் மகாசக்தி அன்னை தன் சுய உருவில் காட்சியளிக்கிறாள். திகைத்து போன பீமனை அழைத்து வந்து புரிய வைத்தார் கிருஷ்ணர். பீமா, நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்கள் என்றால் உங்களை ஆளும் மகாசக்தி திரௌபதி. அவளுக்குள் நீங்கள் அடக்கமே அன்றி அவள் உங்களுக்குள் அடக்கமில்லை. எப்படி இந்த பிரபஞ்சமானது பஞ்சபூதத்தையும் வெளிக்காட்டி ஆளுமை செய்கிறதோ அதை ஆளுமை செய்யும் சக்தி இவளே. நீங்கள் ஐவரும் ஐம்புலன்கள் என்றால் உங்கள் உடலில் உள்ள ஜீவாத்மா இந்த திரௌபதி ஆவாள். இந்த ஜீவாத்மா எப்படி பரமாத்மாவிடம் ஐக்கியமாகிறதோ அப்படி நீங்கள் அனைவரும் அவளுள் ஒடுங்குவீர்கள். இந்த உண்மைதான் உங்கள் ஐவரையும் திரௌபதி மனம் புரிந்ததாக காட்டப்படும் காட்சி. இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் என்னையே உணர்ந்தவர்கள் ஆவார்கள். உனக்கு இந்த உண்மை புரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த காட்சியை காட்டினேன். இந்த உண்மை உனக்குள் உறைந்து போகட்டும். இவளை விட கன்னியோ அல்லது பத்தினியோ இந்த உலகில் இல்லை. நீ கவலை இல்லாமல் உன் கடமையைச் செய் என்றார் கிருஷ்ணர்.